ஆருண்ய உபநிஷம். ஓம். என்னுடைய அங்கங்கள் திறனுடையவையாக ஆகட்டும். உபனிஷத் தர்மங்கள் எவையோ அவை என்னிடத்தில் நிலை பெறட்டும், நிலை பெறட்டும். மூவகையிலும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஆப்யாயந்து எனும் சாந்தி பாடத்தின் அடையாளத்தால் இது சாம வேதத்தை சேர்ந்தது என்று அறியப்படுகிறது. மகா நாராயண உபநிஷத் முடிவில் மோட்ச சாதனங்கள் அனைத்துள்ளும் சந்நியாசமே சிறந்ததென்று ஆருணி பிரஜாபதியால் உபதேசிக்க பெற்றார் என்று காணப்படுகிறது. அதே மாதிரி இங்கும் பிரஜாபதியால் ஆருணிக்கு சந்நியாச லட்சணம் உபதேசிக்கப்பட்டது கூறப்படுவதால் இதற்கு ஆரண்ய உபநிஷம் என்று பொருத்தமான பெயர் பொருந்துகிறது. ஜாபலோபனிஷத்தில் பரம அம்சர்களை பற்றி அவ்யக்தலிங்கா அவ்யக்தியாசாரா அனுமன்மத்தா உன்மத்தவதா சரந்த, அடையாளம் காண முடியாதவர்கள், நடத்தை காண முடியாதவர்கள், பித்தர்கள் அல்லராயினும் பித்தர்களைப் போல் நடப்பவர்கள் என்று கூறி அந்த வரிசையில் ஆருணி சேர்த்து கூறப்படுகின்றார். இது ஒரு உத்தமமான உபநிஷமாகும். ஆருணி தன் தந்தையிடம் கேட்டு அறியப்படும் ஞானமே இந்த உபநிஷமாகும். வாருங்கள், இந்த உபநிஷத்தை அறிந்து, தர்மத்தை அறிந்து, வாழ்வியலில் தெளிந்து நாம் பயணிப்போமாக. பிரஜாபதியின் புத்திரரான ஆருணி பிரஜாபதி லோகம் சென்றார். அங்கு சென்று பிரஜாபதியிடம், பகவானே, எதனால் நான் எல்லா கர்மங்களையும் முற்றும் துறந்தவனாவேன் என்று கேள்வி கேட்டார். அதற்கு பிரஜாபதி அவருக்கு கூறியது யாதெனில், நீ உன்னுடைய புத்திரர்கள், சகோதரர்கள், உறவினர்கள், சிகை, பூணூல், யாகம், சூத்திரம், சுவாத்தியாயம், பூ புக முதலிய மேல் 7 உலகங்களையும், அதல விதல முதலிய கீழ் 7 உலகங்களையும், பிரம்மாண்டம் முழுவதையும் அறவே துறக்க வேண்டும். தண்டம், உடலை மறைக்க ஆடை, கௌபீலம் ஆகியவற்றை வைத்துக் கொள்ளலாம். மற்றவை அனைத்தையும் துறக்க வேண்டும். மந்திரம் 2. கிரகஸ்தனோ பிரம்மச்சாரியோ வானப்பிரஸ்தனோ வைதிக அக்னிகளை வயிற்றில் உள்ள ஜடா அக்னியில் சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். காயத்ரியையும் தனது வாக்கான அக்னியில் சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். பூணுலை பூமியிலாவது ஜலத்திலாவது போட்டுவிட வேண்டும். வேத விரதத்துடன் குடிசையில் வாழ்பவன் குடும்பத்தை துறக்க வேண்டும். பாத்திரத்தை துறக்க வேண்டும். பாத்திரத்தை துறக்க வேண்டும். பவித்திரத்தை துறக்க வேண்டும். தண்டத்தையும் உலக அக்னிகளையும் துறக்க வேண்டும். அதற்கு பின் மந்திரமில்லாதவனைப் போல நடந்து கொள்ள வேண்டும். மேல் உலகங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையை துறக்க வேண்டும்.
ஆகாரத்தை மருந்து போல் உண்ண வேண்டும். 3 சந்தியா காலங்களிலும் ஸ்நானம் செய்ய வேண்டும். சந்தியா காலங்களில் ஆத்மாவில் சமாதி கூட வேண்டும். வேதங்கள் அனைத்துள்ளும் ஆரண்யாக பகுதியை பாராயணம் செய்ய வேண்டும். உபநிஷத்தை திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். சூத்திரம் அதாவது பூணூல் ஒரு அடையாளம். அது பிரம்மமே சூத்திராத்மா என்பதையும் அந்த பிரம்மமே நான் என்பதையும் குறிக்கிறது என்று உணர வேண்டும். இங்கனம் எவன் அறிந்தவனோ அந்த அறிவாலே முப்பொறி நூலை துறக்க வேண்டும். மந்திரம் 3. சந்நியஷ்டம் மயா சந்நியஷ்டம் மயா சந்நியஷ்டம் மயா. என்னால் அனைத்தும் துறக்கப்பட்டது என்று 3 தடவை உச்சரித்து எல்லா உயிர்களுக்குள்ளும் அபயம் அளிக்கிறேன். என்னிடமிருந்தே எல்லாம் உண்டாகிறது என்று சொல்லவும். என்னை காப்பாற்றும் நண்பனாகவும் இந்திரனுடைய வஜ்ரம் போல் துன்பங்களை போக்குபவனாகவும் அமைதியை தருபவனாகவும் நீ இரு. எது பாவமோ அதை என்னிடமிருந்து விலக்கு என்று இந்த மந்திரத்தால் ஒரு மூங்கில் தண்டத்தை எடுத்துக்கொள். கௌபீனத்தை தரித்துக்கொள். மருந்தை போல் ஆகாரத்தை கருது. மருந்தை போல் எது கிடைக்கிறதோ அதை சாப்பிடு. பிரம்மச்சாரியம், அகிம்சை, அபரிக்கிரகம் அதாவது ஏழாமை, எதையும் சேர்த்து வைத்து கொள்ளாமை, சத்தியம் ஆகிய விரதங்களை நன்முயற்சியுடன் சாதுவே காப்பாற்று காப்பாற்று காப்பாற்று. மந்திரம் 4. பரம அம்ச பரிராஜராஜருக்கு பிரம்மச்சாரியர்களுக்கும் ஆசனம் படுக்கை எல்லாம் தரையிலேயேதான். மண் பாத்திரமோ சுரக்காய் பாத்திரமோ மரப்பாத்திரமோ வைத்து கொள்ளலாம். காமம், கோபம், லோபம், மோகம், இடம்பம், கொழுப்பு, ஆசை, பொறாமை, மமகாரம், அகங்காரம் முதலியவற்றை ஒழிக்க வேண்டும். மழைக்காலம் சஞ்சாரம் செய்யக்கூடாது. மீதி 8 மாதங்கள் ஓரிடத்தில் இல்லாமல் தான் ஒருவனாக சஞ்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். சாதுர் மார்ஷம் 4 பக்ஷம் அல்லது 2 மாதமாவது கை கொள்ள வேண்டும். உபநயத்திற்கு பின்போ அல்லது முன்போ கூட ஞானம் அடைந்தவன் எவனோ அவன் இவ்வாறு துறக்கலாம். தந்தை, தனையன், அக்னி, உபவீதம், கர்மா, கலத்திரம் மற்றும் அனைத்தையும் துறக்க வேண்டும். மந்திரம் 5. சந்நியாசி கையையே பாத்திரமாக கொண்டோ வயிற்றையே பாத்திரமாக கொண்டோ கிராமத்தில் பிச்சை புக வேண்டும். ஓம் he Om he Om he என்ற உபனிஷ மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இப்படி அறிந்தவனுக்கு இதுவே யஜ்ஞோபவீதம். பலாசமோ பில்வமோ அத்தியோ எதுவாயிருந்தாலும் தண்டத்தையும் முஞ்சிப்புல் அரைஞானையும் பூணூலையும் இங்கனம் அறிந்த வீரன் துறக்க வேண்டும். அது விஷ்ணுவின் பரமபதம். அதை தேவலோகத்தில் கண் கொட்டாமல் பார்ப்பது போல் ஞானிகள் எப்பொழுதும் மலர்ந்த கண் கொண்டு பார்க்கிறார்கள். ஆசையை வென்ற சாதகர்கள் எப்பொழுதும் விழிப்புடையவர்களாய் இந்த பரம பதத்தை நாடுகிறார்கள். இது வேதத்தின் கட்டளை, வேதத்தின் கட்டளை, வேதத்தின் கட்டளை. இங்கனம் arunyaupanishad முற்று பெற்றது.